திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திர வட்டம் அயன் சிங்கம்பட்டி கிராமத்தில் வீற்றிருக்கும் சங்கிலி பூதத்தார் திருக்கோயில் கொடை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்த கொடை விழா குறித்து திரு பூதப்பாண்டி அவர்கள் கூறியதாவது:
அன்புள்ள மக்களுக்கு வணக்கம். இது முன்னொரு காலத்தில் சொரிமுத்தையனார் கோயில் வகையார் சேர்ந்த அயன்சிமெட்டி கிராமம், அம்பாசமுத்திரம் தாலுகா அயன்சிமெட்டி கிராமத்தில் உள்ள 21 தேவாலய வரலாறு. முன்னொரு காலத்தில் செட்டி பிள்ளைமார் என்ற மக்கள் பல நூற்றாண்டுகள் வருஷ காலமாக சொரிமுத்தையனார் கோயிலிருந்து சுவாமியை அழைத்துட்டு வந்து அயன் சிங்கம்பட்டி ஊரில் இருக்கும் 21 தேவாலய சட்டநாதன் சங்கிலி பூதம் தலைவர் மாடு மற்ற வாரா தெய்வம் பேச்சு பிரமராட்சி அம்பிகை எல்லாரும் 21 தெய்வங்கள் கூடிய ஒரு வழிபாடு. சொரிமுத்தையனார் கோயிலிருந்து அந்த சட்டநாதனுடைய சங்கிலியை கொண்டு வந்து ஆற்று வழியாக 11 கிலோமீட்டர் வழியில் நடந்து வந்து காட்டு வழியாக வந்து நடந்து வந்து எங்கள் ஊருக்கு மேல் பக்கம் ஆற்று தாமிரபரணி ஆற்று கரையிலிருந்து தீர்த்தம் சுவாமியை வந்ததும் தீர்த்தம் எடுத்துட்டு வந்து அயன்சிமெட்டி வழியாக ரோட்டு வழியாக அயன்சிமெட்டி ஊருக்குள் வந்து பட்டரத்தான் கோயில் என்று பெயர் பெற்ற 21 தேவாதிகள் கோயிலுக்கு கொண்டாந்து சுவாமியை கொண்டாந்து அழைத்து முன்னொரு காலந்து பல நூற்றாண்டுகளாக நடந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது இந்த வில் வழிபாட்டுகள் சுவாமிகளுக்கு ஒவ்வொரு தேவாதிக்கும் ஒவ்வொரு கதைகளாக அந்த காலத்தில் ஏற்பட்ட கதைகளாக வில் பாடவும் அதை மகிழ்ச்சியோடு மக்கள் ஆர்வமோடு கேட்கவும் அதை எதிர்பார்த்து கொள்ளி மக்கள் கேட்டு இன்புற்று வாழ்கின்றார்கள். இந்த கோயிலில் பழமூடு ஒரு காரணத்தினால இந்த இதை கோயில் எந்த விதமாக கிடாயோ இதோ மற்ற பிரச்சனைகள் கிடையாது. ஒரு நேரம் பொங்கல் விட்டு சுவாமிக்கு அருள் பெறுகிறது ரெண்டாவது நாள் கொடை அன்னைக்கு. அது போக மூன்றாவது நாள் கொடை அன்னைக்கு ஆளுகளுக்கு உடம்புக்கு சரியில்லை, நோய்கள் வந்தது, அதனால் பாதிப்பு இருக்குது. அதனால் பகவானே நான் உங்களுக்கு என்னால் ஏண்டது ஒரு பழமுட்டை பழத்தாறு கொண்டு உங்களுக்கு கேட்டுதான் என் நோய் குணமாகணும் அப்படின்னு நினைத்து இந்த கோயிலுக்கு வந்து வழிபாட்டு கோயில் ஆயிரக்கணக்கான கொலைகள் கொண்டு வாழ பழங்கள் வந்து கெட்டி வைத்து அதுக்கு தான் சுவாமிக்கு பிரசாதமாக ஏற்பட்டு தீபாராதனை நடைபெற்று வந்துகிட்டு இருக்குது. இது வரைக்கும் பல நூற்றாண்டு காலமாக இது நடந்திருக்கு. முன்னொரு காலத்தில் ராஜா அயன் ஜமீன் சிங்கமெட்டி ராஜா தீர்த்தபதி அவர்கள் வழியில் அந்த கோயில் உற்பத்தியாகி பரம்பரையாக இது நடந்து கொண்டு இருந்து நடைபெற்று வந்துகிட்டு இருக்கிறது. ஜாதிகள் பிரிக்கக்கூடாது. இப்போ எல்லாரும் பொதுமக்கள், அதாவது செட்டு பிள்ளை மாறுன்னு அந்த காலத்தில் ஒரு ஏற்பாடு பண்ணி இதிலே அவங்களே தேர்ந்தெடுத்து தேவர் குலத்தில் உள்ள ஆட்களையும் ஒரு கூட்டுதாகவும் அவங்க ஒரு வருஷமும் இவங்கள் ஒரு வருஷமாக இந்த கோயில் சமுதாயப்படி வருஷா வருஷம் நடந்து கொண்டு நடைபெற்று வந்து கொண்டு இருக்கின்றது.
மஞ்சனையே உமது படி நல்ல மஞ்சனையே எங்கள் பேச்சியா.
தாய பூசிக்கோமா நல்லா மஞ்சனையே பரம சக்தி நல்லா பிறந்திடுவா.
வந்து பிறந்திடும்
அம்மைக்கு விஜயநகர் நல்ல பட்டணத்தில்
நகர் பட்டண
சாங்கி
கண்டதீர்
தாய கப்பரை வந்து நல்லா பிறந்திடுவா.
வந்து பிறந்திடுமா
என்ன கண்ணநல்லூர் நல்ல மேடையில
நல்லூர் மேடையில
தாய கொடுக்கு வந்து நல்லா பிறந்திடுவா.
வந்து பிறந்திடுமா
என்ன உப்பரிக்க நல்ல மேடையில
படிக்க மேடையில
தாய பம்பை வந்து நல்லா பிறந்திடுவா.
பிறந்திடுமா.
ஏ பேச்சி அம்மா, ஏ பரம சக்தி, என்ன பளிங்குமா மேடை
பிறந்திடுமோ பூசிக்கம்மா.
தாயை யாழுபாடி நல்லா மஞ்சனாயே ஏ எங்கள் பேச்சியம்மா, பரமகுல எங்கள் காசுலையே, பரமகுல எங்கள் காசுலையே. தாய மூன்று நல்ல கிரகம் அம்மா, ஆறு நல்ல பொற்கிரகம், தாய ஐந்து நல்ல கிரகம் அம்மா. என்ன பரமகுல எங்கள் காசுலையே, நீ எடுத்து எட்டு நல்ல கிரகம் அம்மா. ஏ பேச்சி அம்மா, ஏ பரம சக்தி.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.